வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாலி தீவை பற்றி பார்க்க போகிறோம். பாலி தீவா அங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் பேச போகிறேன். அதாவது உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடான இந்தோனேசியாவில் உள்ள ஒரு தீவு தான் வந்து இந்த பாலியாம். இங்கே வந்து தொண்ணூற்றி மூன்று சதவிகித வந்து மக்கள் வந்து இந்துக்களாம். நாற்பத்தி இரண்டு லட்சம் இந்துக்களில் வந்து தாயகமாகத்தான் இந்த பாலி விளங்குகிறதாம். பாலியை பற்றி வந்து சுவாரஸ்யமான சில தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொரு மார்ச் மாதமும் ஒரு நாள் மௌன விரதம் கடைபிடிக்கப்படுகிறதாம்.
அதாவது.
அது பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இது வந்து நடக்கிறதாம். இந்துக்களின் பண்டிகை போன்ற அந்த நாளில் வந்து இந்தோனேசியா எங்கும் விடுமுறை அளிக்கப்படுகிறதாம். காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை பார்த்தீங்கன்னா எந்த போக்குவரத்துமே இருக்காதாம். விமான நிலையம் கூட வந்து மூடி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. வீட்டில் இருந்தபடியே எல்லாரும் வந்து தியானம் செய்வார்களாம். அடுத்தது வந்து பாலியில் இருக்கும் இந்து கலாச்சாரம் இந்திய ரிஷிகளிடமிருந்து வந்து தான் வந்து பாலி பள்ளிகள் வந்து இன்றும் கூட வந்து ரிஷிகளை பற்றிய பாடத்திட்டங்கள் வந்து இருக்கிறதாம். அகஸ்திய மார்க்கண்டேய அதாவது பரத்வாஜ ரிஷிகளை பற்றி இந்தியாவில் வந்து யாருக்குமே தெரியாத நிலை ரிஷிகளை பற்றி கூட பாலி குழந்தைகள் வந்து கூட தெரிந்து வைத்திருக்கிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் உலகில வந்து அரிசி விளைவிக்கும் வந்து நாடுகளில் இந்தோனேசியா வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். பாலி தீவு முழுவதும் அரிசி வயல்கள் தான் வந்து காணப்படுகிறதாம். அங்கு வந்து விளையும் அரிசியை வந்து முதல்ல வந்து ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய தெய்வங்களுக்கு வந்து படைக்கிறார்களாம். அனைத்து வயல்கள் வயல்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் வந்து கோயில் இருக்குமாம். விவசாயிகள் இந்த தெய்வங்களை வந்து வணங்கிய பிறகுதான் விவசாய தொழிலுக்கு வந்து செல்வார்களாம். இங்கே வந்து நீர்ப்பாசனம் முழுவதும் கோயில் பூசாரிகள் வந்து கட்டுப்பாட்டில் தான் இருக்குமாம். இந்துக்களின் சொர்க்க பூமி பாலி என்பதில் வந்து எந்த ஐயமும் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. அழகிய இடங்கள், அமைதியான வாழ்க்கை முறை, பாரம்பரியமிக்க வந்து ஹிந்து கலாச்சாரம், நடனம், இசை என இந்த தீவு வந்து உலக சுற்றுலா பயணிகளை வந்து அதிகம் வந்து கவருவதில் வந்து ஆச்சரியம் எதுவும் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலி தீவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.